சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான். செயற்கை மூலியமாக கொண்டு வராதிங்க, உள்ள இயற்கை மூலியமாகவே இந்த மருந்தை வந்து குணப்படுத்தக்கூடிய மருந்து தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். எந்த நோயின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமலை, ஜாண்டிஸ். மஞ்சக்காமலை பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்ல நிறைய, அதாவது மஞ்சக்காமலை வந்துட்டாலே நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தோல் வந்து மஞ்சளாகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண் மஞ்சளாகும். ஆள் நல்லா கலராக இருந்தால் தோல் மஞ்சள்லேயே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதேமாரி ஆள் கொஞ்சம் கருப்பாக இருந்தாங்கன்னா தோல் வந்து தோலை பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. கண் வந்து ஓரளவுக்கு நல்லா தெரியும். அதே பார்த்தீங்கன்னா நகைக்கண் மஞ்சளாக இருக்கும், கருப்பாக இருக்கும், அதை பார்த்துல கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து மஞ்சள் காமாலை வந்தால் தெரிஞ்சிக்கணும். அதே பார்த்தீங்கன்னா இது குறிப்பாக இன்னொரு விஷயம் மூலியமாகவே நமக்கு ஒரு சந்தேகம், டவுட் வந்துட்டாலே இது வந்து நம்ம இந்த இந்த டவுட் வந்துட்டாலே பெரும்பாலும் வந்து ஒரு சில பேருக்கு பார்க்க தெரியல அப்படின்னு சொல்லும் போது எப்படின்னா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணால் நம்ம சாப்பாடு இருக்குது பாருங்கள், வடித்த சாப்பாடு வடித்த சாப்பாடு சாப்பாடு மட்டும் எடுத்துக்கணும் தனியாக. எடுத்துகிட்டு ஒரு பவுலில் வந்து சாப்பாடை போட்டுடணும். போட்டுட்டு நம்ம யூரின் அதில் கொஞ்சம் பிடிச்சி அந்த சாப்பாடில் வந்து மேலே வந்து அந்த பவுலில் வந்து கொஞ்சம் ஊற்றி வைக்கணும். சாப்பாடோடு சேர்த்து ஊற்றி வைக்கணும். ஊற்றி வைக்கும்போது கொஞ்ச நேரம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊற்றி வச்சாலே போதும், அந்த சாப்பாடோட தன்மை வந்து கலர் வந்து மாறிடும், மஞ்சள் கலராக. அப்போவே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் மஞ்சள் காமாலை நமக்கு வந்து இருக்குன்ட்டு. ஆனால் மஞ்சள் காமாலை இருக்குன்னா பயப்பட தேவையில்ல. அதிகபட்சம் இது எப்படின்னா ரொம்ப முத்தி போச்சுன்னா அங்கே உள்ள பக்கத்தில் உள்ள மருத்துவரோ இல்லை வந்து வைத்தியரோ, எங்களை மாதிரிப்பட்டவங்க வைத்தியர் இருப்பாங்க, நாடி வைத்தியர் பா பார்க்குறவங்க இருப்பாங்க, அவங்கள பார்த்து வந்து நம்ம வந்து தெரிஞ்சு தெரிஞ்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டெஸ்ட் மூலியமாகவும் நம்ம தெரிஞ்சிக்கலாம். அதேமாரி இதை வந்து ஒரு சுலபமான முறையில் தீர்க்கக்கூடிய மருந்து தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். எதை பற்றி நம்ம வந்து கவலைப்படணும். அதேமாரி இது ஆரம்ப ஸ்டேஜ், ஆரம்ப ஸ்டேஜில் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் நான் இப்போ சொல்கிற மருந்தை சாப்பிட்டு குணப்படுத்திக்கலாம். அதிகபட்சம் ஒரு சில பேர் கவனிக்காமல் விட்டு நிறையா வந்து பலகீனமாகும். அதேமாரி மஞ்சக்காமலை வந்துட்டாலே உடம்பு ரீதியாக வரக்கூடிய பலகீனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல்ல கண் வந்து மஞ்சளாகும், அப்புறம் வந்து தோல், அப்புறம் நகைக்கண் எல்லாம் மஞ்சளாகும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தி உடம்புல வந்து குறைஞ்சிரும். ஜீரண சக்தி உடம்புல குறைஞ்சிரும், பசி எடுக்காது. அதே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஜாயிண்ட் வலி, காய்ச்சல் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறதுன்னா உங்களுக்கு கல்லீரல் லிவர் ஃபங்க்ஷன் வந்து கம்மியாகும். கம்மியாகும் போது நம்ம பித்தப்பையில் இருக்கக்கூடிய ஒரு வகையான சுரப்பி வந்து பித்த நீர் சுரப்பி வந்து குறைஞ்சிரும். அதேமாரி பித்த நீர் சுரப்பி பையில் வந்து அடைப்பு மாதிரி அடைக்கும். அந்த அடைப்பு மாதிரி இருக்கும், நமக்கு ஒரு மாதிரி லைட்டாக வலி கொடுக்குற மாதிரி இருக்கும். வயிறு வந்து ஊத்தமாயிரும், வயிறு வந்து வீங்கும், கொஞ்சம் கொஞ்சமாக வீங்கும். எதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரண உடம்புல குறையும் போது அது ஒரு கேஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி ஜீரணமாகுது குறைஞ்சோடனே நம்ம எப்படி சொன்னால் கல்லீரல் வந்து பலகீனமாகவும் வீக்கம் கொடுக்கும். வீக்கம் கொடுக்கும்போது வயிறும் வந்து உப்புசமாயிட்டே வரும். அதிலே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கண்டுபிடிச்சலாம். ஆள் ரொம்ப சோர்வாக இருப்பாங்க, கை கால் ஜாயிண்ட் வலி இருக்கும், அப்படியே உடம்பு அசதியாகவே இருப்பாங்க. எந்த நேரம் பார்த்தாலும் அசதியாக அப்படியே உடம்பு சோர்வாக டல்லாக இருப்பாங்க. பெரும்பாலும் இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த நோயை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இயற்கை மூலியமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. வீட்டில் இந்த இந்த மருத்துவத்தை யாருமே வந்து உங்களுக்கு வந்து வெளியே வந்து சொல்ல மாட்டாங்க. நிறைய இடத்துல மஞ்சள் காமாலைக்கு மருந்து கொடுப்பாங்க. நீங்கள் போய் போனீங்க பண்ணிங்கன்னா ஒரு டம்ளரில் வந்து பால் மாதிரி கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த ஒரு ஒரு உருண்டை மாதிரி விட்டு வாயில் போட்டு இதை குடிங்க சரியாக போயிடும்னு சொல்லிட்டு எப்படின்னா நூறு இரநூறு வாங்குவாங்க, இல்லை ஐநூறு ஆயிரம் கூட வாங்குற ஆள்லாம் இருக்காங்க. ஆனால் இது நம்மளே வீட்டில் வந்து செஞ்சு பயனளிக்கக்கூடிய மருந்தை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து இந்த விஷயத்தை வந்து யாருமே வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தொழில் தொழில் ரீதியாக வரக்கூடிய பாதிப்பு வந்து அவங்களுக்கு வந்து அதிக நஷ்டம் வந்து அதிகமாகும், அதனால் சொல்ல மாட்டாங்க. இது நான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ஆதிகாலமாக பாரம்பரிய முறையில் எங்கள் தாத்தா மூலியமாக செஞ்சுருக்க, அதாவது இந்த தொழிலை வந்து நான் கற்றுக்கிட்டனால உங்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோவில் நான் வந்து நிறைய என்னோடய சேனலில் யூடியூப் KANAGAMARIAPPAN வை VARMA VAITHIYER சேனலை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதில் நான் நிறைய விஷயம் நான் போட்டிருக்கேன். அது உள்ளே போய் எல்லா வீடியோஸும் நீங்கள் வந்து எடுத்து பாருங்கள். பார்த்தா தான் வந்து அதோட முக்கியமான இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது வந்து அசால்ட்டாக நீங்கள் வந்து எப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு ஒரு வீடியோலையும் அருமையான மருந்து, நூற்றுக்கு நூறு குணப்படுத்தக்கூடிய மருந்துகளை வந்து நான் இயற்கை மூலியமாக சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால இதெல்லாம் வந்து நீங்கள் உள்ளே போய் வீடியோஸ் வந்து நிறைய எடுத்து பாருங்கள். நீங்கள் வந்து சும்மா இந்த நான் ஒரு இந்த ஒரு வீடியோ மட்டும் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. அந்த சேனலுக்குள்ளே போய் வீடியோஸ் வந்து எல்லாமே எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்தா தான் உங்களுக்கு அதோட டீட்டெயில் விவரம்லாம் உங்களுக்கு தெரியும். எல்லா நோயுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே வந்து நான் சொல்கிற மருந்து டிப்ஸ், அதாவது வந்து இது வந்து பரிய நிரந்தரமான தீர்வு கிடையாது. இது வந்து தற்சமய தீர்வு. தற்சமய தீர்வுனா நம்ம உயிரை வந்து தற்சமயம் நம்ம வந்து பாதுகாத்துக்கிற மாதிரி நான் எல்லா எல்லா வீடியோஸும் நான் போட்டிருக்கேன். பெரும்பாலும் வந்து ஒரு சில பேர் வந்து நோய் வந்து கொஞ்சம் அதிகமாக முத்திருச்சுன்னா அங்கே உள்ள வைத்தியர்களை பார்த்து கை நாடி பிடிச்சி பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம அதை நம்ம சொல்லிட்டோம்னு சொல்லிட்டு உடனே இந்த மருந்துலாம் அரைச்சி நம்ம உள்ளே சாப்பிடக்கூடாது. முதல்ல செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுங்க. இல்லை நார்மலாக கொஞ்சோண்டு இருக்குது, இல்லை அதாவது ஆரம்ப ஸ்டேஜ் அந்த மாதிரினா நம்ம உடனே நம்ம எப்படின்னா சாப்பிட்டுக்கலாம் நான் சொல்கிற மருந்தை. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கணும், பசும்பால். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு வசம்பு, ஒரு ஒரு இன்ச்சு கணக்கு வசம்பு எடுத்துக்கணும். இந்த பசும்பாலில் என்ன பண்ணணும்னா இந்த வசம்பு வந்து கீழே தரையில் வச்சு நல்லா ஒரு உப்பு தர மாதிரி இருக்கும். அதில் வந்து எப்படி இளைக்கணும். இளைச்சி நல்லா வந்து சட்னி மாதிரி நல்லா வலித்து அந்த பாலில் உள்ளே வந்து சேர்த்துடணும். சேர்த்துட்டு கொஞ்சோண்டு, அதாவது ஒரு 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 பத்து மில்லி கணக்கு நல்லா அந்த துவையல் மாதிரி இருக்கும். அதை அழிச்சி வலித்து அந்த பாலில் சேர்த்துட்டு அந்த இளைச்ச வசம்பு துண்டையும் அது கூட சேர்த்துடணும். பாலில் கட்டையும் வந்து உள்ளே சேர்த்துடணும். சேர்த்துட்டு அப்படியே வந்து அந்த பாலை வந்து லேசாக வந்து கொதிக்க வைக்கணும், சுண்ட வைக்கணும். சுண்டைன்னா ஒரு ஒரு டம்ளர் பாலை வந்து ஒரு கால் டம்ளர் பாலை வந்து கொஞ்சம் லேசாக வந்து வற்ற வைக்கிற மாதிரி நல்லா சுண்ட வச்சுன்னு அந்த வசம்பும் நல்லா பால் நல்லா வந்து சேர்ந்துடும். சேர்ந்துட்ட பிறகு நம்ம வீட்டு பக்கத்தில் காம்பவுண்ட் சுவர் ஒட்டியோ இல்லை வந்து போகிற பாதையிலையோ கீழா நல்லின்னு சொல்லி இருக்கும் செடி. அந்த செடியை வந்து வேரோட பிடுங்கி, அது உங்களுக்கு தெரியலனா யூடியூப்பில் கீழா நல்லின்னு போட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த செடியை வந்து வேரோட பிடுங்கி அது அந்த இலையும் அப்புறம் கீழே வந்து அந்த தண்டுகள் கீழே வந்து கீழே வந்து ஒரு எப்படி சொல்லணும்னா காய் மாதிரி தொங்கிட்டே இருக்கும். அதான் கீழா நல்லின்னு, கீழ் பார்த்து வந்து தொங்குறது தான் கீழே கீழா நல்லின்னு. அது வேரோட செடியை பிடுங்கி நல்லா மஞ்சத்தூள் கல் உப்பு போட்டு மொதல் நல்லா கழுவிடுங்க. ஏன்னா வெளியே எப்படி எப்படியோ இருந்திருக்கும், பூச்சி பொட்டெல்லாம் இருக்கும். அதனால் நல்லா கழுவிட்டு டஸ்ட்லாம் இருந்திருக்கும், நல்லா கழுவிட்டு மஞ்சளும் கல் உப்பும் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த அந்த செடியை வந்து ஒரு சின்ன அம்மிக்கல் மாதிரி, இப்போ யார் வீட்லேயும் வந்து அம்மி கிடையாது, மிக்சிலையும் போட முடியாது, சும்மா கொஞ்சம் தானே ஒரு செடி கணக்கு வரும், மிக்சிலையும் போட முடியாது. சும்மா நம்ம ஒரு இஞ்சி நசுற கல்லை உரலை வச்சு நல்லா கீழே போட்டு நல்லா மசச்சா சட்னி மாதிரி, வெள்ளைக்கலர் சட்னி மாதிரி நல்லா வந்து இது ஒரு மாதிரி கொல கொலன்னு வந்துடும். துவையல் மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஒரு சின்ன ஒரு உருண்டை மாதிரி உருட்டி வச்சுக்கணும். நெல் சின்ன நெல்லிக்காய் சைஸ் உருட்டி வச்சுக்கிட்டு அந்த கீழே நெல்லி அரைச்ச நெல்லிக்காய் உருண்டை சைஸை வந்து அது உள்ளே வந்து ஒரே ஒரு கல் உப்பு வைக்கணும். அந்த கல் உப்பு வச்சு தான் அதை நம்ம ஒரு உருண்டை மாதிரி நம்ம உருட்டிக்கணும். அந்த கீழே நெல்லி உள்ளே வந்து ஒரு கல் உப்பு வைக்கணும். வச்சு நல்லா ஒரு உருண்டை மாதிரி கோலிக்காய் சைஸ் மாதிரி உருட்டிக்கிட்டு இது என்ன பண்ணால் அந்த உருட்டினதை நம்ம வாயில் போட்டுட்டு தண்ணி குடிக்கக்கூடாது. தண்ணி குடிக்கிற தான் அந்த பால் நம்ம சுண்ட வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வசம்பு போட்ட பால். இதை வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. வசம்பு அதாவது பேர் சொல்லாத மருந்து அது பேர். அந்த போ பாலில் போ வசம்பை போட்டு கொதிக்க வச்ச பாலை வந்து இந்த கீழே அரைச்ச உருண்டையை வந்து கல் உப்பு வச்சு அரைச்ச உருண்டையை வாயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சுண்ண பாலை எடுத்து பசும்பாலை வந்து நம்ம உள்ளே குடிக்கணும். இந்த மாதிரி உள்ளே குடித்த உடனே இது வந்து இந்த மாதிரி தான் உள்ளே சாப்பிட்ணும். அதிகமாக அதாவது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நார்மல் குறிப்பிட்ட அளவுக்கு எப்படின்னா அந்த அந்த நோய் வந்து நமக்கு தெரியுது, ஒரு நாற்பது சதவீதம் நமக்கு வந்து அந்த அந்த அவங்களுக்கு வந்து மஞ்சள் காமாலை தான் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு இது ரொம்ப முத்தி இருந்தால் காலையில், அதாவது எப்படின்னா மொதல் நாள் காலையில், மத்தியானம், நைட்டு மூணு வேளை குடிக்கணும். அதேமாரி புதுசாக நம்ம செஞ்சு செஞ்சு குடிக்கணும். அரைச்சி வச்சு நம்ம சாப்பிடக்கூடாது. மூணு வேளை சாப்பிடணும். மறுநாள் ரெண்டு வேளை சாப்பிட்ணும். காலையில் வெறும் வயிற்றுல, அதேமாரி சாயந்தரம் சாப்பிட்லாம். வெயில் எப்படி இறங்கையில் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நைட்டு கூட சாப்பிட்லாம். சாயந்தரமாக சாப்பிடுங்க, வெயில் இறங்க போகும்போது சாப்பிடுங்க. ரெண்டு வேளை சாப்பிட்ணும். அதுக்கு மறுநாள் ஒரு வேளை.
இந்த மாதிரி எப்படின்னா ஆறு வேளை நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த ஆறு வேளை சாப்பிடும்போது நம்ம ஒரே நாள் நம்ம சாப்பிடும்போது மஞ்சள் காமாலை வந்து கம்ப்ளீட்டாக வந்து நல்லாவே அதோட வீரியம் வந்து குறைஞ்சிரும். குறையும் போது நமக்கு தெரிஞ்சிடும், தோல் நல்லா வந்து இது ஷைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி நகக்கல்ல இருக்கிற மஞ்சள் மறைஞ்சிரும், கண்ணில் இருக்கிற மஞ்சளும் மறைஞ்சிரும். இந்த மாதிரி நம்ம வந்து சாப்பிடும்போது நம்மளோட, அதாவது எப்படி சொல்கிறேன்னா, இந்த ஆறு வேளை நம்ம உள்ளே சாப்பிடும்போது நம்ம மஞ்சள் காமாலையும் குறைஞ்சிரும், நமக்கு வந்து நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிடும், ஜுரம் காய்ச்சல் நல்லா குறைஞ்சிரும், அதேமாரி வயிறு ஊத்தமும் நல்லா குறைஞ்சிரும். இந்த மாதிரி குறைஞ்சிட்டே வரும். அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது சாப்பிடக்கூடிய மருந்து நம்ம சாப்பிட்டுடுறோம். இதுக்கு தேவையான பத்தியன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தலைக்கு வந்து எண்ணெய் வைக்கக்கூடாது. எந்த எண்ணெய்னாலும் சரி. ஒரு சில பேர் சொல்லுவாங்க குளிர்ச்சியாக இருக்கும் எண்ணெய் வைக்கணும் அப்போ தான் வந்து ஜுரம் குறையும் அப்படிலாம் கிடையாது. தலைக்கு வந்து எண்ணெய் வைக்காதீங்க. தலைக்கு எண்ணெய் வைக்க வைக்க பார்த்தீங்கன்னா வயிறு வந்து வீக்கம் அதிகமாகிட்டே இருக்கும். அதனால் தலைக்கு எண்ணெய் வைக்காதீங்க. அது போக கறி சம்மந்தப்பட்டது நான்வெஜ் அது கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு மாதம் நம்ம வந்து குறைக்கணும். அது குறைச்சா ஸ்டாப் பண்ணிடுங்க. நல்லா காய்கறி நல்லா எடுத்துங்க, கீரை நல்லா வந்து கீரை சூப் மாதிரி வச்சு சாப்பிடுங்க, கீரை பொரியல் வச்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் நல்லா சேர்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து நான்வெஜ்ஜை நிப்பாட்டிடணும். அதேமாரி உப்பு கொஞ்சம் சாப்பாட்டுலையோ குழம்புலையோ வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து உப்பு வந்து குறைச்சிங்க, காரமும் கொஞ்சம் குறைச்சிங்க. ஒரு வாரம் கழிச்ச பிறகு காரம் உப்பு எல்லாமே நல்லா சா சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது அழகாக நம்ம எப்படி சொல்கிறேன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உடம்பு எவ்வளோ உடம்பு வந்து பலகீனம், அந்த மஞ்சக்காமனால நம்ம உடம்பு நல்லா உருக்கிக்கிட்டே போனாலும் உடம்பு வயிறு வீங்கும். அதேமாரி இந்த நோயை வந்து உடனே வந்து சரி பண்ணக்கூடிய மருந்தை இப்போ நான் சொல்லியிருக்கேன். இந்த மருந்தை யாருமே வெளியே வந்து சொல்ல மாட்டாங்க, அதனால் நான் சொல்லிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து அசால்ட்டாக நீங்கள் வந்து நினச்சிக்காதீங்க. ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒரு இதை நம்ம வந்து முத்தி போக வச்சா நம்ம உயிருக்கே வந்து ஆபத்தாக கூட முடியும். அதனால நான் சொல்ல நான் சொன்ன மருந்தை நல்லா சாப்பிட்டு முடிஞ்ச அளவுக்கு நோயை வந்து குணப்படுத்திக்கிங்க. நான் வந்து அற்புதமான, அதாவது வந்து ஆரம்ப கால, அதாவது எப்படி சொல்கிறேன்னா பாரம்பரிய முறையில் ஆதி காலத்தில் செய்யக்கூடிய மருந்தை தான் நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நானும் ஒரு சித்த வைத்தியர் தான். சித்த வைத்தியர் தான், நாடி நாடி பார்த்து நாடி சம்மந்தப்பட்ட வைத்தியர் தான், வர்மம் சம்மந்தப்பட்ட வைத்தியர் நான் குறிப்பாக. ஏன்னா இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து யாருமே உங்களுக்கு வந்து சொல்ல மாட்டாங்க. சொல்லாமல் இருந்து உங்களை வந்து அங்கே வந்து வர வைப்பாங்க. இப்போ நான் வந்து இந்த இந்த நோய்க்குள்ளதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அதிகமாக முத்தி போனால் மட்டும்தான் நம்ம வந்து நாடி வைத்தியரை பார்த்து நம்ம வந்து கொண்டு, ஏன்னா ஒரு ஒரு மருந்தும் ஒரு ஒரு உடம்புல நம்ம வந்து எல்லாமே ஒரே மாதிரி வராது. ஒரு ஒரு மாற்றங்களும் நம்ம மாறிக்கிட்டே வரும் நம்ம உடம்புல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் வந்து செக் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. நார்மல் ஸ்டேஜ் அந்த மாதிரி இருந்ததுன்னா நான் சொன்ன மருந்தை கரெக்டாக சாப்பிடுங்க, உடனே வந்து சரியாயிடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள்.
உங்களால், அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து இந்த சேனலில் போட்டிருக்காங்க பாருங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். இல்லை முடிஞ்ச அளவுக்கு நீங்களே கூட சொல்லுங்கள். சொல்கிறதுனால தப்பு கிடையாது. நாலு பேருக்கு நல்லது நடக்குதுன்னா நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் வந்து இன்னமும் நான் வந்து அற்புதமான வீடியோலாம் உங்களுக்கு நிறைய நான் போடுவேன். அதனால் பார்த்து நல்லா தெளிவாகி எல்லோருக்கும் வந்து செஞ்சு பயனளிக்கக்கூடிய இயற்கை சார்ந்த இயற்கை மூலியமாக செய்யக்கூடிய மருந்து நிறைய வந்து. அதேமாதிரி இந்த மருந்து நம்ம அங்கே போய் அலையணும் இங்கே போய் அலையணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம வீட்டுக்கிட்டே சுலபமாக கிடைக்கக்கூடிய மருந்து பற்றி தான் நான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஒரு அற்புதமான மருந்து, நூறு சதவீதம் உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய இந்த மருந்து தான் மஞ்சக்காமலை முற்றிலுமாக அழிக்கப்படும், குணப்படுத்த. குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் வந்து இந்த பாதிப்பு வந்து அவ்வளோ தூரம் வந்து பாதிப்பாகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பெரியவர்களுக்கு தான் நிறையா வந்து பாதிப்பாகும். குழந்தைங்களும் பாதிப்பாகலாம், அதுவும் பாதிப்பாகும். இருந்தாலும் அந்த பிறந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பிறந்தவொடனே எப்படின்னா மஞ்சக்காமலை வரும் கொஞ்சம், அதாவது ம உடம்பு மஞ்சளாக இருக்கும். வெயிலில் காமிச்சாலே அவங்களுக்கு வந்து சரியாக போயிடும். ஒரு ஒரு வாரம் ஒரு மூணு நாள் கணக்கு வைப்பாங்க வெயிலில். வெயிலில் காட்ட காட்டி அந்த மஞ்சள் நீரை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் அந்த மஞ்சள் காமாலை சிம்டம்ஸ் வந்து கொஞ்சமாக குறைஞ்சிரும். பெரியவங்களுக்கு தான் வந்து அதிக பாதிப்பு வந்து கொடுக்கும். அதிகம் பாதிப்புன்னா நம்ம வந்து எப்படி சொல்லணும்னா, அதான் வயிறு இதாகும், வயிறு வந்து உப்புசமாக இருக்கும், நரம்பு தளரும், ரொம்ப பலவீனமாகிறது வந்து பெரியவங்களுக்கு மட்டும்தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன மருந்துகளை செஞ்சு வீட்டிலேயே வந்து சாப்பிட்டு, அதேமாரி சின்ன பசங்களும், அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே, அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்க நான் சொல்கிற மருந்து நல்லா சாப்பிட்லாம். எந்த வித சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. சின்ன வயசுலேருந்து பெரிய ஆளுக்கு முதற்கொண்டு நம்ம சாப்பிட்லாம். அதனால் எந்த வித பாதிப்பு எதுவுமே கிடையாது. சின்ன பசங்களாக இருந்தால் ஒரு சின்ன ஒரு உருண்டை ஊற்றிங்க. பால் வந்து ஒரு கால் டம்ளர் பால் சேர்த்தா போதும் சின்ன பசங்களுக்கு. பெரிய ஆளுங்களுக்கு தான் ஒரு கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் பெரிய உருண்டையாக சாப்பிட்டுட்டு பால் வந்து ஒரு முக்கால் டம்ளர் உள்ளே வந்து குடிங்க. இந்த மாதிரி செய்யுங்க. யாராக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, பெரிய ஆளுக்களாக இருந்தாலும் சரி, மஞ்சக்காமலை நோய் உடனே நம்மளை விட்டு போகும், தீர்ந்தும் போகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்னதை சாப்பிட்டு.